ஹெல்த்தியாக ஒரு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் பன்னீர் எல்லாம் சேர்த்து இந்த சப்பாத்தி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து சின்ன கண் துருவியில் வந்து போட்டு நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஒரு காக்கப் அளவுள்ள சொரக்காய் வந்து நம்ம சீச்சு எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் சேர்த்தாச்சு. அடுத்த காய் நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு. அதையும் அதே மாதிரி துருவிட்டு ஒரு காக்கப் வர்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் எடுத்திருக்கோம். பன்னீரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா துருவிட்டு கரெக்டாக ஒரு காக்கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த அளவு போட்டால் போதும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு நல்லா குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம் நாங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு 2 கரண்டி போட்டுக்கிட்டேன் நான். போதும், இந்த காய்க்கு அளவாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. பாருங்கள், கரெக்டாக இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த காய் நெய் இதை மட்டுமே போட்டு இந்த மாவை வந்து நல்லா பைண்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து தெளித்து விட்டு நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி இந்த மாவை திரட்டி வச்சாச்சு. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி இதை வந்து நான் நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இதை நல்லா ஊற விட்டாச்சு. இப்போ ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை எடுத்து நான் மறுபடியும் இதை மாதிரி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து சப்பாத்தி தேய்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு இல்லை வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கே வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து நல்லா ஈவனாக திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டி எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு கீழே உள்ள பகுதி வந்து நல்லா வேகிற மாதிரி சிம்மில் வச்சுருங்க. இது மாதிரி கையில் எடுக்காதீங்க. எனக்கு வந்து சூடு பொறுக்கிற மாதிரி இருக்கிறனால நான் கையில் வந்து இதை திருப்பி போட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த பாகம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. அது வரைக்கும் சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ அடுத்து திருப்பி போட்டுட்டு அந்த பகுதியும் வந்து சிம்லேயே வச்சு நல்லா நம்ம வந்து குக் பண்ணணும். இப்போ ரெண்டு சைடும் குக் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சப்பாத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு காய்கறி போட்ட சப்பாத்தி ரெடி.